Hello Friends, வெள்ளை கார paniyaram எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Kritha Mom's Kitchen. மெஷர்மெண்ட்டோட with detail recipe பிகினர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி கால் படி பச்சரிசி, கால் படி புழுங்கல் அரிசி ரெண்டையும் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் அளவுகளுக்கு தகுந்தாப்புலேயே கூடவோ குறைச்சா எடுத்துக்கோங்க. ஆனால் பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ஈக்குவல் அமௌண்ட் இருக்கணும். 100 கிராம் உளுந்து, 50 கிராம் வெந்தயம். இப்போ அரிசியையும் உளுந்தையும் தண்ணி ஊற்றி தனியாக ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 ஹவர்ஸ் ஊறினா போதும். இப்போ ஒரு 5 ஹவர்ஸ் ஆச்சு. நல்லா உளுந்து நல்லா ஊறிடுச்சு, அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் உளுந்தையும் வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து தண்ணி ரொம்ப ஊற்றிடாமல் தண்ணி தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி பொங்கி வரணும். உளுந்து மட்டும் பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. அதே கிரைண்டரில் நம்ம ஊற வச்ச பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் போட்டு அரைச்சிக்கலாம். அரிசி நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துடலாம். ஐஸ் வாட்டர் ஊற்றி மாவு அரைக்கும்போது மாவு சூடாகாமல் மாவு நல்லா அமுங்காமல் வரும். இப்போ ஆட்டி முடிச்சாச்சு. கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடலாம். மாவு அப்படியே இருக்கட்டும், ஒரு 8 ஹவர்ஸ் பொங்கி வரட்டும். இது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு காலைல பார்க்கலாம். 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மாவை பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெண்ணெய் மாதிரி திரண்டுருக்கு. இதை அப்படியே இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். 2 கேரட்டை தோல் சீச்சிட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து, உங்களுக்கு வேணும்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இது கூட இப்போ ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேட் பண்ணி வச்ச கேரட்டையும் சேர்த்து வதக்கிடலாம். கேரட்டில் இருக்கிற பச்சை வாசம் போனால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கேரட் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்கினதை நம்ம மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம paniyaramத்தை ஊற்றி எடுத்துடலாம். பணியாரக்கல்லில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ paniyaram நம்ம ஊற்றிடலாம். paniyaram ஊற்றிட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பக்கெட்டு வெந்துருச்சு, இன்னொரு பக்கெட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக ஒட்டாமல் தானாக திரும்பிடும்.
இந்த சைடும் குக் பண்ணி எடுத்துடலாம். இட்லி மாவுலேயும் இந்த மாதிரி தாளித்து செய்வாங்க. ஆனால் அந்த paniyaram வந்துட்டு ஹார்டாக இருக்கும் ஆறி போனதுக்கப்புறம். ஆனால் அது வந்துட்டு ஈவினிங் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ paniyaram நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்சும் ஊற்றி எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இனிப்பு குழி paniyaram போட்டிருக்கு, பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டோட கரெக்டான கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா paniyaram ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி வரும். சூடான கார பணியாரத்தோட பெஸ்ட்டு காம்பினேஷன் தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் இன்னர் லேயர் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. டேஸ்ட்டு சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிப்போங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா கிருத்தா மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.